வணக்கம் இன்றைக்கி ஜானோஸ் கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் இதை குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலாம் நான் அதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி கால் கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துருக்கேன் அதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிறேன் ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடலாம் வடிச்சிட்டு இதை ஒரு துணியில் போட்டு பரத்திக்கலாம் இதை ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம் நல்லா உணரட்டும் வெயிலில் வைக்கணும்னு வேண்டாம் ஃபேன் காற்று கடியில் வச்சாலே போதும் அரை மணி நேரம் நல்லா உணரட்டும் இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு எந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் உணர்ந்துடுச்சு இப்போ இதை வெறும் கடாயில் போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொஞ்சம் நேரத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம் அதோடய ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வாசனை அளவுக்கு வறுத்தா போதும் இப்போ வறுத்தாச்சு இதை ஒரு ப்ளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறேன் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த பவுடரை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணணும் நான் இந்த பவுடரில் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன் இந்த ஒரு கப் பவுடருக்கு நான் கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன் இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும்போது நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கப் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்து கட்டி விழாத அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கலாம் நல்லா வேகட்டும் இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு அப்போ இந்த நேரத்தில் இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா முத்தனை தேங்காவாக இருக்கணும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன் அதே மாதிரி ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு வெள்ளை துருவல் சேர்த்துருக்கேன் இந்த சுத்தமான வெள்ளம் இது அதனால் அப்படியே போட்டிருக்கேன் இந்த வெள்ளம் நல்லா கரையட்டும் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் கடைசியாக இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன் கலந்து விட்டுட்டு வாசனைக்காக இதில் கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் தேவைப்பட்ட நெய் அதிகமாக சேர்த்துக்கலாம் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும் இப்போ இது நல்லா இருக்கும் இப்போ இதில் இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம் இல்லைன்னா மோதகம் அச்சியில் வச்சு இந்த மாதிரி மோதகம் ஷேப்லேயும் செஞ்சு வச்சுக்கலாம் இதை அப்படியே சாப்பிடலாம் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை சூடு காட்டியும் கொடுக்கலாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இது சக்கரை பொங்கல் டேஸ்ட்டில் தான் இருக்கும் ஆனாலும் இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வணக்கம் இன்றைக்கி ஜானோஸ் கிச்சனில் ஒரு ஹெல்தியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி செய்யலாம் நான் அதுக்காக ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசி அவுள் எடுத்திருக்கேன் இது கெட்டி அவுள் இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தூசியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிறேன் வறுத்து அதை ஒரு பிளேட்டில் குட்டி ஆற வச்சிடலாம் இது இருக்கட்டும் இப்போ இதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன் எள்ளையும் சேர்த்து வறுத்துக்கலாம் எள் வெடிக்கிற அளவுக்கு இதை எடுத்து அதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம் நம்ம வறுத்து வச்சுருந்த செகப்பரிசி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ட்ரை பவுடராக கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கலாம் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் ஒரு கப் அவலுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் அதில் ஒரு சிட்டிக்க உப்பு சேர்த்துருக்கேன் இந்த தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்ச அவளை அதில் எடுத்து சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் வெந்து வந்த பிறகு இதில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன் இப்போ இது கூட இனிப்புக்காக முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன் வெள்ளத்தை துருவிட்டு சேர்த்துருக்கேன் இது சுத்தமான வெல்லம் அப்படியே சேர்த்துக்கலாம் அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன் இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சிருந்த எல்லையும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் அப்போ இது கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருந்தேன் அதையும் சேர்த்துக்கிறேன் ஏலக்காவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட வாசனைக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம் அவ்வளோதாங்க இந்த ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு இதை அப்படியே ஒரு கிணத்துல போட்டு ஸ்பூன் போட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம் இல்லை நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் டைமில் குழந்தைங்க வரும்பொழுது ஸ்கூல் விட்டு வரும்பொழுது இந்த மாதிரி மோதகம் மோல்டரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை சூடு கட்டி கூட கொடுக்கலாம் இந்த மாதிரி இட்லியை விற்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க இதில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்தியான இன்க்ரீடியண்ட்ஸு சிகப்பரிசி எள்ளு தேங்காய் வெல்லம் இது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்